ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என் சத்தத்தை கேட்கணும், எனக்கு பின்பாக வரும். ஆண்டவர் சொல்றாரு, என் சத்தத்தை கேட்டு என்னுடைய ஆடுகள் எனக்கு பின்பாக வரும். ஆனால் அந்நியன் கூப்பிடுவான், பிசாசு உங்களை கூப்பிடுவான், வா, இதெல்லாம் எதுக்கு, ஏன் இப்படி வந்து ஊழியத்துல கஷ்டப்படுற, I am giving you a better opportunity, இன்னும் கொஞ்சம் நல்ல அமௌண்ட், இன்னும் கொஞ்சம் நல்ல இடம், வா. பிசாசு எல்லா ஆசீர்வாதங்களும் கர்த்தரிடத்துல இருந்து வரதில்லை. முதல்ல நீங்க அதை தெரிஞ்சுக்கணும். Hallelujah. All blessing is not from God. Hallelujah. Hallelujah. எல்லாமே ஆண்டவரிடத்துல இருந்து வரதில்லை. நான் எனக்கு அந்த வார்த்தை எப்படி ஆங்கிலத்துல நான் படிச்சேன் அப்படின்னா, Princy, discern the blessing. Hallelujah. ஏன்னா என்கிட்ட சொல்லிக்குது, பிரின்சி, ஆசீர்வாதங்களை பகுத்தறிய தெரிந்துக்கோ, எல்லாமே கர்த்தரிடத்திலிருந்து இல்ல. This may be a checkmate for you. Hallelujah. எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு வர எல்லா வரங்களும் கர்த்தரிடத்திலிருந்து வருதுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. யாரோ ஒருத்தர் வந்து நம்ம சபைக்கு லட்சங்கள் கொடுக்கிறாரு அப்படின்னா, don't think that is from God. That may be a trap. அது சத்துருனுடைய ஒரு வலையா கூட இருக்கலாம். Not every offer is from God. பிசாசு உங்களுக்கு விரிச்ச வலையா இருக்கலாம், அழகா தான் இருக்கும். வசனம் சொல்லுது, அது பார்வைக்கு இன்பமும் புசிப்புக்கு நல்லதா இருந்துச்சு. பார்க்க நல்லா இருக்கும், அவனை பார்க்க அழகா தான் இருப்பான். அசிங்கமா இருந்தாலும் அவன் அன்பு செலுத்துறது அவனை பார்க்கும்போது ஹீரோ மாதிரி தெரியும். அவளை பார்க்கும்போது இவளை விட உலகத்துல என்னை கேர் பண்ணிக்க இவளோட ஒரு பெரிய ஆள் இருக்க மாட்டான்னு தோணும். நான் உங்களுக்கு சொல்றேன், it's a trap. பிசாசு நல்ல ஐக்கியத்தை விட்டு உங்களை பிரிச்சுட்டு போகணுன்றதுக்காக நிறைய ட்ராப்பை வைப்பான். வசனம் சொல்லுது, யோவான் 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லுது, அவன் வாசலு வழியா வராம வேறு வழியா ஏறி வருவானா. யார்? அந்த திருடன். ஹல்லேலூயா. அந்த திருடன் வந்து என்ன பண்ணுவான் தெரியுமா? வந்து ஆடுகளை திருடி கொண்டு போய் திருடி கொன்னு அழிச்சிருவான். அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? அந்த திருடன் உள்ள வர்றதுக்கான நோக்கம், மந்தையை விட்டு உன்னை பிரிச்சிடணும், பிரிச்சு உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் திருடிடணும், திருடி உன்னை கொலை பண்ணிடணும். கொலை பண்ணிட்டாலும் பரவாயில்லையே, நித்தியமான நரகத்துக்கு உன்னை கொண்டு போகணும். பரலோகத்துக்கு அழைக்கப்பட்ட உன்னை அக்கினிக்குள்ள போட வைக்கணும்ன்றது அந்த திருடனுடைய நோக்கம். அந்த திருடன் வந்ததே உன்னை இந்த மந்தையை விட்டு எடுத்து போடணும்னுதான். நல்லாதான் இருக்கும், மேய்ப்பனை போலதான் இருப்பான் பார்க்க, மேய்ப்பனை போலவே சத்தம் போட முயற்சி பண்ணுவான். ஆனா அவனுக்குன்னு ஒரு சில ஆடுகள் அவன் பின்னா போய் அழிஞ்சு போனதை நீங்க பார்த்திருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ அந்த சத்தத்தை கேட்க கூடாது. நீ என்னுடைய ஆடு, நீ என்னுடையவள், என் சத்தத்தை கேட்க அழைக்கப்பட்டவள், எனக்கு பின்பாக வரும்படி அழைக்கப்பட்டவள். அவனால விட முடியல அவனுடைய சொத்துக்களை. ஆண்டவர் விட்டு போயிட்டான். ஆனா பேதுரு சொல்றான், ஆண்டவரே நான் விட்டனேப்பா, எனக்கு என்னப்பா கிடைக்கும்? பேதுருவே, இது விடுங்க, மத்தேயுல ஆண்டவர் சொல்வார், இன்னும் அழகா இருக்கும், அதை நீங்க படிச்சு பாருங்க போயிட்டு, அதை குறிச்சுக்கோங்க. மத்தேயு 19ஆம் அதிகாரத்துல சொல்வாரு, பேதுருவே எனக்காக எல்லாத்தையும் விட்டல்ல, என்ன பாருங்க, என்ன பாருங்க, எனக்காக எல்லாத்தையும் விட்டல்ல, நான் என்ன தெரியுமா பண்ண போறேன்? உங்க 12 பேருக்கு 12 சிங்காசனத்தை வைக்க போறேன். அந்த 12 சிங்காசனத்தை நீங்க உட்கார்ந்து 12 கோத்திர எல்லாரும் நீங்க ஆளுகை செய்ய போறீங்க. பிசாசின் அடிமைத்தனத்துக்கு கர்த்தர் உங்களை அழைக்கல, ஆளுகை செய்ய அழைத்திருக்கிறார். You are the queens. கர்த்தர் உங்களை எப்படி பாக்குறார் தெரியுமா? ஒரு ராஜாத்தியா பாக்குறார். நீ ராஜாத்தி, கர்த்தர் நீங்க ராஜா, ஆள பிறந்தவங்க, ஆளணும். ஆண்டவர் சொல்றாரு, எனக்காக நீ விடு, இன்னைக்கு நீ விட்டனா உனக்கு ஒரு சிங்காசனத்தை நான் ஏற்படுத்துவேன். பேதுருக்கு சொன்ன அதே வாக்குத்தத்தம் தான் ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றார். I will surely build a throne for you. You will sit upon the throne and you will rule. யார? 12 கோத்திர பிதாக்களையும் அவருடைய சந்ததிகளையும். ஹல்லேலூயா. நீ பார்த்து பிரமித்தவர்களை நீ ஆளுகை செய்வதற்காக கர்த்தர் உன்னை அழைத்திருக்கிறார். நம்ம எத்தனையோ பெரிய பெரிய ஊழியக்காரர்களை பார்த்து, ச்சே, இப்படி ஒரு ஊழியம் நம்ம செய்ய மாட்டோமா, இப்படி ஒரு இடம் நமக்கு கிடைக்காதா, ஏக்கம், ஊழியர்களுக்கு ஏக்கம். ஆண்டவர் சொல்றார், அந்த ஒரு விஷயம் நான் சொன்னனே, இன்னைக்கு விடுவியா? I will give you a throne. வசனம் சொல்லுது, பேதுருக்கு 100 எத்தனை ஆண்டு கொடுத்தாரா? 4ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தை வாசிச்சு பாருங்க. எல்லாரும் தங்கள் சொத்துகளையும் தங்கள் வீடுகளையும் தங்கள் ஆஸ்திகளையும் விற்று பேதுரு பாதத்துல தான் வச்சாங்க. ஒரு வலையும் ஒரு படகையும் தான் விட்டாரு பேதுரு. ஆஸ்திகளும் லட்சங்களும் கோடிகளும் பேதுருவின் பாதத்திற்கு தேடி வந்தது. நம்மளால ஒரு வலையை விட முடியல. சின்ன வலை தான், அற்பமான ஆதாயம் தான், சின்ன படகு தான் பேதுருவே உன்னோடது. விட்டு கொடுக்க மாட்டியா? நீ விட்டு மட்டும் கொடுத்து பாரு. லட்சங்களும் கோடிகளும் ஜனத்திரள்களும் உன் பாதத்தை, உன்னுடைய பிரசன்னத்தை, உன்னுடைய பிரசங்கத்தை, உன்னுடைய முகத்தை, உன்னோடு ஒரு போட்டோ எடுக்க உன் பின்னாடி வந்து நிப்பாங்க. ஒரு சின்ன விஷயத்தை நீ விடாம போயிட்டேனா அவனை போல மனவடிவாகி கர்த்தருடைய இந்த சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் இந்த தலைவனை போல திரும்பி போவாயானால் அதற்கு பின்பாக இந்த முழு வேதத்திலும் அவனை குறித்து எங்கும் குறிப்பிடப்படவில்லை. You will be vanished in the sight of God if you run away of truth. கர்த்தருடைய சத்தியத்திற்கு விலகி காதை பொத்தி கொண்டு ஓடுவாயானால் you will be taken away. ஆனா அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து, அற்பமானதான், போன் தானே, தூக்கி போடு, சீரியல் தானே, அற்பமா கொஞ்ச நேரம் தானே சந்தோஷமா இருக்கு, அதை பார்க்கும் போது கூட அழுக தானே, பிரச்சனை தானே, சீரியல் தானே, தூக்கி போடு. ஒரு சின்ன காரியம் தானே, ஒரு உடைய மாத்திக்கோ, ஒரு ஹேர் ஸ்டைல மாத்திக்கோ, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத, சின்ன காரியம் தானே, பெரியவர்களுக்கு கீழ்ப்படிந்து பாருங்க. அழகெல்லாம் அற்றுப்போ, உலக எழிலெல்லாம் ஏமாற்றும். ஒரே நாள் இன்னைக்கு போய் நீங்க எல்லாம் உங்க கண்ணாடி முன்னாடி நின்று உங்க அழகை பாருங்க. ஒரே ஒரு நோய், ஒரே ஒரு சின்ன கேன்சர் செல் உள்ள இருந்ததுனால அழகான முடியெல்லாம் இழந்து, அழகான தோற்றத்தை எல்லாம் இழந்து, உங்களை போல அநேக வாலிபர்கள் தங்களுடைய அழகை இழந்து மரண படுக்கையில் இருக்கிறாங்க. But you are behind your beauties. உங்களை அழகுபடுத்திக்க வேணாம்னு நான் சொல்லல, கரெக்டான அளவு. உங்களை பார்க்கும் போது ஆண்டவர் தெரியும். ஆண்டவர் சொல்றார், இமிடேட் மீ. ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையான ஒரு வார்த்தை, இமிடேட் மீ. என்ன இமிடேட் பண்ணுன்னு சொல்றாரு. But we imitate many pastors. நிறைய ஊழியர்கள் மற்ற ஊழியர்களை இமிடேட் பண்ணி பிரசங்கிக்கிறத நான் பாக்குறேன். Imitate Jesus. அவர் மேடை ஏறின உடனே என்ன சொல்றாரு? மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்ற ஊழியக்காரர்களே, பிரசங்க மேடையை பிடித்த உடனே கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார், பரலோகம் இறங்கி வரப்போகிறது, மனம் திரும்பு, மனம் திரும்புன்னு உங்களுடைய சர்ச்சை பார்த்து நீங்க சொல்லும் பொழுது கிறிஸ்துவை போல நீங்க இருக்கிறீங்க.